Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறநூறு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. டிஎன் தொண்ணூற்றி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப்பு, பம்பர், பெட் இதெல்லாம் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது front and rear both tyre average தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த வண்டியோடைய ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். முந்நூற்றி இருபத்தி மூணு மணி நேரம் வந்து வண்டியோடைய ரன்னிங் ஹவர்ஸ் இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குங்க. இந்த நியூ ஹாலாண்டு மூவாயிரத்தி அறநூறு இந்த வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறநூறு வண்டி நாற்பத்தேழு ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.